பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் குரு ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் சார்பாகவும் ஆத்ம வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? பின்னாடி பார்க்கும்போது புரிஞ்சிடுச்சு எனக்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் படுத்துட்டு இருக்காங்க. சரி, உண்ட மயக்கம் படுத்துட்டு இருக்காங்க. இல்லை முன்னாடி உக்காந்துட்டு இருக்கிறதால நான் கேட்டேன். சரி, தயவுசெய்து இது தூங்குற இடம் இல்லை, பின்னாடி அது மாதிரி தூங்கக்கூடாது. தூக்கம் வந்தால் நீங்கள் தனியாக போய் படுத்துக்கலாம். இங்கே உட்காந்து தூங்கக்கூடாது, அது நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. ரெண்டாவது, மேக்சிமம் நம்ம அபியாசிங்க யாரும் தூங்க மாட்டாங்க. சிலர் வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, இரவு கண் வீழ்ச்சி வந்திருக்கலாம், களைப்பு இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இங்கே தூங்கக்கூடாது. அதுக்கு இப்போ உள்ளே போயிட்டு அந்த ஓரமாக படுத்துருங்க, ரெஸ்ட் எடுங்க. இல்லை மேலே மற்ற மேலே கூட வறண்டா இருக்குது, போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இங்கே வந்து அது மாதிரி படுக்கக்கூடாது, சரிங்களா? ரைட். ஐயா எப்பவுமே ஐயா சொல்றது என்னன்னா, மனிதர்களா பிறந்த நாம வந்து கொடுத்து பழகணும். ஆடு மாடுகள் ஜீவராசிகள்லாம் எடுத்து பழகினது, அதுதான் எடுக்கும். மனிதன்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்றதில்ல, அவர் அதை நிரூபிச்சிருக்காரு, செயல்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு உலக அளவுல அதை பெருசா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னைக்கு உலக அளவுல கொடுக்குற அளவுக்கு ஒரு அவரோட அந்த பேச்சு வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு. என்ன காரணம், எப்படி சொல்றோம்னா, ஐயாவோட பிறந்த நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா, ஏன் பெங்களூர், கர்நாடகாவில் பெங்களூர்ல என்ன ஆ அம்மா என்ன என்ன ஊருமா அது? கர்நாடகாவில் பெங்களூர்ல என்ன ஊருமா? என்னம்மா க கர்நாடகாவில் பெங்களூர்ல அந்த யசன்புரம் அப்படின்ற ஒரு ஊர்ல, அதே மாதிரி கோயம்புத்தூர், திருச்சி, நம்ம சென்னை, Tirruvallur, அரக்கோணம், காஞ்சிபுரம், இப்படி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியம் பாருங்க. ஐயாக்கு பிறந்த நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, மாசம் வருஷத்துல ஒரு முறை தான். ஆனா பன்னெண்டு மாசத்துலயும் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது எப்படி சாத்தியமாச்சுன்னு சொன்னா, ஐயா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு, கொடுத்து பழகணும்னு சொல்லியிருக்காரு, கொடுத்து பழகணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப என்னப்பா இது, இது எங்க அந்த மாதிரி சவுண்டு? இங்க இல்லம்மா, ஆம்பளி பயிர்ல, ஆம்பளி பயிர்ல அங்கதான். இதுயா? ரைட். என்ன ஒரு பதினேழு இப்போ அடுத்த அடுத்தபடியா பதினேழாம் தேதி ஐயா சமாதியான நாள் வந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா ஒரு நாலஞ்சு குரூப்பு அந்த தேதியிலையும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பதினேழாம் தேதி பண்றாங்க. பதினேழு முடிஞ்சோடனே இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மறை சமாதி ஆன நாள் பிறந்த நாள், ரெண்டு நாளும் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது இது கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி உலகம் முழுக்க இப்போ ஸ்ரீலங்கால ஒரு அம்மா இங்க வந்து உபதேசம் வாங்கினவங்க, அவங்க பேர் எனக்கு நினைவில்லை, ஸ்ரீலங்கால இருந்து அவங்க இதுல இருக்காங்க நார்வேல, அங்கிருந்து ஸ்ரீலங்கா போயிட்டு அன்னதானம் பண்ணாங்க. அப்ப என்னன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஐயாயிரம் பேருக்கு அங்க அந்த கோயில்ல வச்சு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அவங்க யார் என்னன்னு அப்புறம் விசாரிக்கும்போது ஐயாவோட சீடர்னு அவங்களே அங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர் எனக்கு அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம், ஆமா ஐயா நான் வந்து அன்னதானம் பண்றேன், ஸ்ரீலங்கா மக்கள் ரொம்ப நலிஞ்சிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால இனி நான் இங்க தொடர்ந்து அன்னதானம் பண்ணணும்னு ஐயாவோட பிறந்த நாள்லாம் நான் இங்க அன்னதானம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், நான் பணம் அனுப்பிச்சிருவேன், இங்க எங்க ரிலேஷன் இருக்காங்க அவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஸ்ரீலங்கால தொடர்ச்சியா அன்னதானம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஒரு அம்மா. இப்படி ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இன்னைக்கு வந்து உலக நாடுகள்ல எல்லா இடத்துலையுமே இந்த அன்னதானம்ன்றது மிகப்பெரிய ஒரு சேவையா போயிட்டு இருக்கு, போய் சேர்ந்துருச்சு. இப்ப இதுக்கு என்ன பேஸா என்னன்னா, இதோட பேஸ் என்ன, அடி அடித்தளம் என்னன்னா ஐயா அமைச்ச அடித்தளம் தான். ஐயா வந்து கொடுங்க. இன்னொரு விஷயம் கூட ஐயா சொல்லியிருக்காரு, கொடுங்கன்னு அவர் சும்மா சாதாரணமா சொல்லிடல. அப்படி சொல்லிட்டா யாரும் அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா சிலர் என்னன்னா தனக்கு தேவைன்னு வச்சுக்கிறாங்க, தனக்கு தேவை அடுத்த வேலைக்கு இந்த வேலைக்கு போக அடுத்த வேலைக்கு அதுக்கும் போகணும் அதுக்கு.
மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை.
நன்றி, வணக்கம்.
எனக்கு என்னுடைய பேர் ராஜ்குமார். நான் வந்து சாலியூர் தாம்பரத்துலேருந்து வரேன்.
எங்கே அது? எந்த மாவட்டம்
தாம்பரம்.
சொல்லு.
ஏதோ கேள்வி கேட்க நினச்சாலும் திக்கு திக்குன்னு சாமி உங்ககிட்ட.
ஆ ஆ ஏன் இந்த குழப்பம்?
இது ஏன்னா நிறைய உங்கள் யூடியூப்பில் நிறைய நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துட்டு இல்லை, அப்போ உன் உனக்கு வர கேள்விக்கெல்லாம் அதுலேயே பதில் இருக்குமே.
பா பார்க்குற ஆ அதிலே இருக்குது. அது அதெல்லாம்
அப்புறம் திருப்பி என்னத்த கேள்வி கேட்க போகிற? நீ கேட்டதையே கேட்க போகிற, நான் சொன்னதையே சொல்ல போகிறேன்.
இப்போ இவ்வளோ நேரம் அதான் சாமி நடந்துங்குது.
ஆ பின்ன
இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் அதான் நடந்துங்குது.
ஆ
அப்படியே அப்படியே இருக்க சாமி. இப்போ வந்து நம்ம வந்து உபதேசம் வாங்கிக்கிறோம் சாமி.
சரி.
உபதேசம் இங்கே பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க ஏற்கனவே, ஓகேங்களா?
ஆ
மீடியாவுக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு.
ஆமாம்.
சரி, இருந்தாலும் வந்து அந்த உபதேசம் நம்ம பண்ணின்னு வரோம். இந்த என்ன விளக்கம் நம்ம சொல்ல அதை அதை பற்றி.
ஆ
இப்போ நம்ம உபதேசம் பண்ணின்னு வரப்போ நிறைய டவுட்ஸ் டவுட்ஸ்லாம் வருது சாமி.
சரி, வரட்டும்.
ஸோ அந்த டவுட்ஸ்லாம் வரப்போ சரி நம்ம ப மேலே பண்ணுறோம்.
ஆ
பண்ணுறப்போ வீட்டில் பல தொந்தரவுகள் வருது சொன்ன மாதிரி.
ஆமாம்.
அவர் நான் நிறைய அதே அதே நீங்கள் சொல்லிட்டீங்க நிறைய பேர்கிட்ட.
என்ன ப என்ன என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க?
அதான் இது மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதுன்றாங்களே, அதான். ஏன்னா என்னால் தான் பட்டினத்தார் வந்து பொம்பளைங்களை அசிங்க அசிங்க அசிங்கமாக பேசிட்டார்.
அது அதுக்கு
பட்டினத்தாரனுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் திட்டினா மாதிரி பொம்பளைங்களை யாருமே திட்டல. ஆனால் உத்தம மகான் அவர். அப்படியாப்பட்டவர் ஏன் திட்டினாருன்னா, இந்த ஆம்பளைங்களை தெய்வ வழியில் போக விடாமல் தடுக்கிறது எதிரானா மாயைன்ற பெண்ணுடான்ட்டார். அந்த பெண்ணு யாரான்னு சொல்கிறாரு, அது கூட யமன் அனுப்பிய தூதுடாதுன்றார். எந்த அம்மா அப்பாவுனுடைய விந்துல நீ பிறந்தியோ அதே உன் விந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட விட்டு நீ சாக போறடான்றார் இல்லையா? இந்த பொண்டாட்டிங்க தான் ஞானத்துக்கு போகிறதுக்கு, அவங்களும் போக மாட்டாங்க. சம்பா என்ன வேலை செய்கிற?
நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன் சாமி.
ஆட்டோ ஓட்டுற, சம்பாரிச்சதுமே அப்படியே கொடுத்துருவ போல இருக்குது பொண்டாட்டிக்கிட்ட. அதனால தான் ஒன்று ஓட மாட்டோம். சம்பாதிக்காமல் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு போய் அடிச்சு நின்றீன்னா நீ எதுலையாவது போடான்னு விட்டுருவாங்க. மெயின் காரணம் பணம்.
இல்லை சாமி, ஒரு சில டைமில் வந்து உங்கள் யூடியூப்லாம் பார்த்து ச உங்களை அன்றைக்கி வந்து உங்களோட சரண் அடைஞ்சின்னு சொல்லிட்டு சரண் அடைஞ்சிட்டேன்.
நீ அறிஞ்சிட்ட உன் பொண்டாட்டி அடைய விடாத உன்னை என்னத்துக்கு பத்திரிக்கை பைத்தியக்காரனா இருந்தாலும் பாடினது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாரு அவரு.
சொ சொல்கிறது கேளு சாமி, சொல்கிறது கேளுங்க சார்.
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம், என்ன மாதிரி ஆளுக்கு இல்லை, என்ன மாதிரி ஆளுக்கு பொண்டாட்டி சொன்னால் கொளுத்திட்டுவேன் நான் பொண்டாட்டியை. என்னை எதிர்த்து போனா நான் போகிற வழியில் வந்தா வா, இல்லைன்னா உன் வீட்டுக்கு போயிட்டுன்ட்டுவேன். ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சம்சாரத்துக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சு. அது என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது. நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு பதினொன்றைக்கு சாப்பாட்டுக்கு வரேன். வந்து சைக்கிளை ஸ்டாண்டு போடுறேன். எங்கள் அம்மா பை வச்சுன்னு வெளியே உட்காந்துங்கிறாங்க. எங்கள் சம்சாரம் உள்ளே இருக்கிறாங்க. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கினேன் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்ட்டு. வாசலுக்கு போகிறேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நைனா நான் போயிட்டு வரேன்னாங்க. போயிட்டு வாம்மா அப்படின்ட்டு. எங்கே போகிறேன், ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்னு நான் கேட்கல.
போயிட்டு வாமான்ட்டேன். உள்ளே போனேன், இன்னொரு பையன் எடுத்தேன். எங்கள் பொண்டாட்டி இது போடுவா ஜாக்கெட்டில் பொறுக்கி இன்னொரு பையில போட்டு இந்தா பையன் என்னத்துக்குன்னாங்க. அவங்க இல்லாத இடத்துல நீ இருக்கக்கூடாது, போய் நேரு அப்படின்ட்டு உங்கள் வீட்டுக்கு நீ போயிடு. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுன்னு. அன்னைக்கு பையன் எடுத்து போய் வச்சாங்க பாரு, சாவர வரைக்கும் மாமியார் மருமகளும் பிரியவே இல்லை. அதை போய் என்னம்மா சொன்னான்னா உன் பொண்டாட்டி இத்த சொன்னா அத்தை சொன்னான்னு இவங்க சொல்லுவாங்க. நான் போய் எங்கே தப்பு தப்புன்னு போட்டு உங்கள் அம்மா இத்த சொன்னா அத்தை சொன்னான்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கூடாதே போயிருப்பாங்க. அது மாதிரி இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாங்களே, சம்பாதிச்சுன்னு போய் முழுசாக கொடுத்துட்டா உன்னை கடவுள் மாதிரி ஆக்கிடுவோம். என்னத்துக்கு சொன்னான் பதி பக்தின்னு. கணவன் தாண்டா கடவுள்னு நான் பொம்பளைக்கு மொத்தமாக கொடுக்குறிய, எவன் கொடுப்பான்? அப்பா கூட கொடுக்கலையே, அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு போனாரு, உன் பொண்ணுக்கிட்ட கொடுக்கலையே. அதனால நீ கொடுக்கும்போது உன்னை எதுலேயும் போக விட மாட்டாங்க. சொல்லு, இது மாதிரி நான் எங்கேயும் விட்டுட்டு உன்னை போக மாட்டேன், நான் சாவர வரைக்கும் என் தலையெழுத்து உங்கள் இட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டேன் சாமி.
இல்லை உண்மையை சொல்லு, போய் பேசாத.
அதெல்லாம் சொல்லிட்டேன் சாமி. ஆமாம் சாமி, எல்லாம் சொ சொல்லியாச்சு சாமி.
ஆமாம்.
அப்படி அப்படி இருக்கிறப்ப கூட இங்கே பாருங்கள், அவங்க எ எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து அசைவம்.
ஆ ஆ
ஸோ நான் வந்து எப்ப உங்கள்கிட்ட வந்தோடனே சைவம் மாறிட்டேன்.
சரி.
அப்படி இருக்கப்ப இது இது எனக்கு பெரிய தொந்தரவாகுது.
ஆ அவங்க சாப்பிட்டுன்னு போட்டோம்பா, அவங்க சாப்பிட்றத நம்ம ஏன் போய் தடுக்கணும்?
ஆ அன்னி இல்லை, அன்றைக்கி செய்கிற அன்றைக்கி நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிறது.
இல்லை அவங்க செய்கிற அன்னைக்கு அவங்க செய்து சாப்பிட்டு போட்டோம்.
புரியுதுங்களா?
உனக்கு ஒரு சோறு போட்டு ரெண்டு தயிர் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு போயினே நீ அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத.
ஒரு
தொந்தரவு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, முதலுக்கே மோசமாக போயிடும், சோறே இல்லாத போயிடும் அப்புறம். ஏன்னா ரொம்ப அழகாக சொன்னார் பத்ரகிரி, இந்த எங்கன்னா சுதந்திரமா இருந்திருப்பியாடா நீ.
இல் அப்படிதான் இல்லை சாமி.
அதுதான் சுதந்திரமா இருந்திருப்ப, போய் ஊரா மட்டும் பொண்ணை கூப்பிட்டு வந்து விலங்கு போட்டுக்கினியாடா உனக்கே நீ அப்படின்ட்டு.
எங்கள் எங்கள் அம்மா வச்ச வேணாம் சாமி. அது
அதான் உங்க அம்மா அப்பா வைப்பாரு, அப்பா வைப்பாரு. ஏன்னா அவங்க போட்டுக்கினாங்கல்ல, அதே மாதிரி உனக்கு மாட்டி விட்டு போட்டாங்க. ஆனா மாட்டிக்கிறது நல்ல விலங்கா இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, முள்ளு முள்ளான விலங்கா இருந்திருந்தா குத்திக்கினே இருக்கும்.
ரெண்டு பொண்ணு வர சாமி எனக்கு.
என்ன அதனால சொல்றாரு, பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னாரு. எப்போ நீ ஒருத்த கயிற்றுல தாலியை காட்டினியோ நீ சாவர வரைக்கும் உனக்கு தண்டனை தாண்டான்ட்டான். அதனால என்ன பண்றது, உன் தலையெழுத்து அப்படி ஆகிப்போச்சு, அப்படியே சமாளிச்சின்னு போ. இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான் ஒருத்தன் சேலத்துக்காரன். உள்ளே போய் உட்காந்து பாடம் பண்ணானான். பொண்டாட்டி அங்கேருந்து வந்துதான், இது மாதிரி உள்ளே போய் கதவு மூடினா நான் எங்கள் அப்பா வீட்டில் போய் கதவு மூடுவேன்னுச்சான்.
இப்போயும் அதை தான் சொல்லிங்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா
அமிச்சிடுப்பா, தொந்தரவு கிடையாது உனக்கு, ஓஞ்சிதுரா இதோட அப்பா அம்மா போட்ட விலங்க ஒட்டேன்னு நினச்சிக்கோ.
அப்படின்னு சொல்லிங்கிறாங்க. இல்லை இல்லை சாமி, ஒரு பெரிய கும்பலோட நாலு பஸ் எடுத்துன்னு வந்துடுவாங்க சாமி.
ஆ அதான் அதான் பயந்துக்கினே தான் வாழணும், வேற என்ன பண்ண, உன் விதி அதுதான், ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்காக பயப்படுறோம் சாமி.
உனக்கு நீ முன்னாடியே எழுதினோன்ட்ட, நான் இந்த பொம்பளை கையில் இப்படி லோல் பட்டு தான் சாகணுன்ட்டு போ.
ம் அது அதுதான் சாமி பேச்சு கூட அந்த அளவுக்கு இது இல்லை பண்ண.
போன போது விடு, போன வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் லாபம்ட்டு போயினேரு
அப்புறம் சாமி இன்னொன்று, தாயை சிறந்த கோவிலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லிக்கிறாங்க சாமி.
சொல்லியிருக்கிறாங்க. எவன் கேட்டவன் கேட்டவனை காட்டு பார்க்கலாம்.
சொல் சொல்லியிருக்க இல்லை கேட்டுக்கிறாங்க, கேட்டவங்க இருக்காங்க சாமி.
ஆ
ஒரு சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பயங்கரமாக இருக்கிறாங்க, பிள்ளை வந்து ரொம்ப அவ்வளோ தங்கமாக இருக்கிறான்.
சரி சரி.
அப்படி இருக்க அவங்களுக்கு இது இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து செட் ஆகுமா?
ஏற்கனவே நான் எத்தனை வீடியோவில் சொல்லிக்கிறேனப்பா, ஒரு கெட்டவன் க உனக்கு பிறக்கிற புள்ள இது நல்ல புள்ளையாக பிறக்கும், ஒரு நல்ல உனக்கு துர்மார்க்கமான புள்ளையாக பிறக்கணும்.
சொல்லிக்கிறேன் சாமி, சொல்லிக்கிறீங்க.
இது பிறப்பினுடைய ரகசியம். புள்ள புள்ளன்றீங்க, புள்ளன்றது வீடு தான். இப்போ நாலு வீடுக்கு உங்களுக்கு குடுத்தனம் கட்டி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தரும் குடுத்தனம் இருப்பாங்க. அந்த குடுத்தனங்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க. வீடு உந்துனால நீ நினைக்கிற மாதிரியே வாழ மாட்டாங்க அவங்க, இல்லையா?
ஆமாம் சார்,
அது மாதிரி என் புள்ள என் பொண்ணுன்றமே குடுத்தனம் விட்டு வச்சுக்கிறோம், அதில் வந்துக்கிறவன் எவனோ எவ்வளோ அப்படிதான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்வாங்க. அதனால பாட்டுங்கள்லாம் நல்லா தான் சொல்லிக்கிறாங்க, உண்மையை சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட கேட்கறது இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அம்மா மோசமான அம்மாங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்கக்கூடாதுன்றாங்க அப்படின்றான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் தொல்லை குத்துக்கினே இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி பேச்சை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்றான். இதில் யார் சொல்கிறது சரி? ஊரா மூட்டை பொண்ணை கட்டிட்டு கேட்க மாட்டேன்னா நியாயமா சொல்லு?
கரெக்டாக சாமி.
அதனால உலகன்றது எல்லாமே இருக்கும், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயினே இருக்கணும். அதனால் இதுவும் போகும் ஒரு நாளைக்கு, இதுவும் மாறிடும், எல்லாமே கடந்து போயிடும் அப்படின்ட்டு போயினே. நீ இவ்வளோ குழந்தையா பிறந்தில்ல, இப்போ தாடி மீசெல்லாம் நரைச்சி போய்க்கிற, அப்போ வளர்ந்துட்ட மாறி போச்சு இல்லை அந்த இளமை. அப்படி எல்லாம் உலகத்தில் வந்தது எல்லாமே மாறிடும், மனைவியும் மாறிடும்.